இன்றைக்கி நமக்கு சேனலில் ஒரு சுவையான முருங்கைக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டில் ஒரு பேன் எடுத்துக்கணும். பேனில் கொஞ்சம் போல் ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் ஊற்றின பிறகு நான் 1.5 மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன் பாருங்கள். இந்த ஆயில் தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். தேங்காயோட ஈரப்பதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஈரப்பதம் போகிறது வரைக்கும் நல்லா வறுக்கணும். நம்ம தேங்காய் நல்லா வறுக்க வறுக்க அது கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். பார்த்தீங்களா, சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் நம்ம வந்து ஆனியன் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் பார்த்தீங்களா, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். ஒரு 10லேருந்து 15 கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் தேங்காயும் போட்டு நல்லா வறுக்கணும். பார்த்தீங்களா, வறுக்க வறுக்க தேங்காயோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா. அடுத்து வந்து நம்ம லெமன் சைஸில் 2 புளி சேர்த்துக்கணும். இந்த புளி, சின்ன வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்த பிறகு நம்ம மசாலா கூட சேர்க்கணும். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பார்த்தீங்களா, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டில் கொஞ்சம் போல் ஆயில் ஊற்றிக்கணும். ஆயில் சூடாத வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் போல் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 10லேருந்து 20 போல் சின்ன வெங்காயம் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் வதங்கணும். அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அடுப்பில் கொஞ்சம் ஸ்லிம்மில் வைக்கணும். இந்த டைமில் சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் வதங்கியாச்சு. இந்த டைமில் வந்து 2 தக்காளி வந்து கட் பண்ணி போடணும். சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், நல்லா வேகணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நான் வந்து ஒரு 3 முருங்கைக்காயை கட் பண்ணி போடுறேன். சரிங்களா, ஒரு 3 முருங்கைக்காய் கட் பண்ணி போட்டேன். அந்த முருங்கைக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். வேகுது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னா முருங்கைக்காய் நல்லா வேகணும். நல்லா வேகுது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
பார்த்தீங்களா, முருங்கைக்காய், தக்காளி, ஆனியன்லாம் கொஞ்சம் ஒரு 25% எல்லாம் வெந்தாச்சு. இந்த சமயத்தில் நம்ம மசாலா சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தேங்காயெல்லாம் வறுத்தோம் பார்த்தீங்களா, தேங்காய் புளியெல்லாம் போட்டு வறுத்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு மிக்சியில் நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் இந்த மசாலாலாம் அந்த முருங்கைக்காய் கூட சேர்க்கணும். சரிங்களா? மசால், முருங்கைக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டணும். அதுக்கெல்லாம் இந்த எல்லாம் இந்த மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. பார்த்தீங்களா, நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. நம்ம தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு குழம்பு வந்து நல்ல தண்ணி மாதிரி இருந்தால் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கலாம். இது தண்ணி தேவையில்லை, எனக்கு கட்டியாக வேணும்னு சொல்லியாச்சுன்னா தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் ஒரு கிளாஸ் தான் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கு பிறகு நமக்கு தேவைப்பட்ட கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கணும். ஓகேங்களா, நல்லா கொதிச்சாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கார குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம தாளிப்பு பண்ணி ஆரம்பிக்கலாம். தாளிக்கிறது இந்த கருவேப்பிலை, கொஞ்சம் வெந்தயம், இதெல்லாம் சட்டியில் நமக்கு தாளித்து இதை ஊற்றிக்கணும். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ஃபுட்டை பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னா என் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இந்த மாதிரி காரக்குழம்பு செஞ்சு பாருங்கள். ஒரு செகண்டில் காலி.